தேவன் நம்முடைய சந்ததிகளை நிச்சயமாய் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனங்க. ஆண்டவர் இவ்வாறாக சொல்லுகிறார், நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன். இப்பொழுது பிள்ளை பெறுகிறவர்களை போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்குவேன் என்று ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. வெகு காலமாய் நான் மௌனம் காத்து வந்தேன், அமைதியாய் இருந்து என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். இப்பொழுதோ பேறுகால பெண் போல் வேதனை குரல் எழுப்புகிறேன். ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அவர்களை நான் பாழாக்கி விழுங்குவேன், பாழாக்குவேன், அவர்களை பாழாக்குவேன். இந்த வார்த்தை காலருக்கு ரொம்ப தொட்டுச்சுங்க. இந்த அவர்கள் எதை குறிக்க தெரியுமா? சாத்தானை குறிக்கிறது, சாத்தானின் சந்ததிகளை குறிக்கிறது, சாத்தானின் தந்திரங்களை குறிக்கிறது. நீங்க நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தை. மனிதர்களை குறித்து தேவன் பேசவில்லை, சாத்தானின் தந்திரங்களை குறித்து தேவன் பேசுகிறார். கர்த்தரை விட்டு தேவ பிள்ளைகளை விலக செய்கிற சாத்தானின் தந்திரங்கள் நிர்மூலமாகும் இயேசுவின் நாமத்தினால். இந்த வார்த்தை தான் காலையில் எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ? இந்த வார்த்தையை நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். சில நேரம் நம்ம நினைப்போம், நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், ஆண்டவர் ஒரு பதிலும் தரவில்லையே, ஏன் ஆண்டவர் பதில் தராமல் இருக்கிறார்? எத்தனையோ காலகட்டங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம், கர்த்தரை நம்பிதானே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நீ காலையில் ஒரு சகோதரி ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, வாய்ஸ் மெசேஜ். பிரதர், உண்மையிலேயே நாங்கள் சொல்றோம், தேவனை தவிர ஒருவரும் இல்லை என்பதை இந்த ஊழியத்தின் வழியாக கண்டுகொண்டேன் என்று. ஒவ்வொரு நாளும் தேவன் பேசுகிற வார்த்தை, உங்களிடத்தில் வரக்கூடிய வார்த்தையின் வழியாக ஒரு விஷயம் புரிந்து கொண்டது, கர்த்தரை தவிர வேறொரு வழி இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். இதுதாங்க வேணும் நமக்கு. தேவனை தவிர வேறு வழி இல்லை நமக்கு. தெய்வம் ஒன்றை நமக்கு நன்மை செய்கிறதா இருக்கிறபடியினாலே, நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறபடியினாலே, அவரை நம்புகிற ஜனங்கள் ஒவ்வொரு நாட்களும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவரை தவிர வேறு ஒருவராலும் நமக்கு உயர்வை கொடுக்க முடியாது. நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. அப்ப அவரை நம்புகிற பொழுது, அவரை சார்ந்து கொள்ளுகிற பொழுது, எனக்கு யார் யாரை கொண்டு நன்மை செய்ய முடியுமோ அவர்களை தேவன் நமக்கு சார்பாய் கொண்டு வந்து தருகிறவராய் இருக்கிறார். நீங்க அக்கினிக்குள் இருந்தாலும் கர்த்தர் இறங்கி வருவார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தை. சிங்கத்தின் கெபியிலே தள்ளப்பட்ட தேவன் இறங்கி வருவார் அந்த இடத்துல. ஏன்னா மனுஷனால இறங்க முடியாது. அக்கினிக்குள் எந்த மனுஷனும் இறங்க முடியாது. நம்முடைய பாடுகளுக்குள் கஷ்டங்களுக்குள் எந்த மனுஷன் உள்ளே இறங்கி நமக்காக எதையும் செய்ய முடியாது. நாளா ஆறுதல் வார்த்தை சொல்லுவார்கள், அவ்வளவுதான். ஆனா நம்ம இடத்துக்கு இறங்கி வரணும்னா இயேசுவை தவிர, ஆண்டவரை தவிர வேறு யாராலும் முடியாதுங்க. ஏன்னா பாதாளத்துக்கே இறங்குகிறவர் அவர். தாவீது சொல்லுகிறார், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் ஏனையா அங்கேயே வந்து விடுகிறீரே நீரு.
யோசித்து பாருங்க. உங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். அப்போ உங்க எண்ணங்கள் எப்படி வருகிறது அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் என்ன சிந்திக்கிறது அப்படின்னா, ஐயோ என் ஆண்டவர் இருக்கிறாரா, மௌனமா அல்லவா இருக்கிறார், என் ஆண்டவர் ஏன் பதில் கொடுக்கவில்லை, இத்தனை நாட்கள் ஜெபிக்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன், எனக்கு பதிலே இல்லையா? என்ன தாவீது இன்னொரு வார்த்தை சொல்றாருங்க, என் கண்மலையாகிய கர்த்தாவே உம்மையே நோக்கி நான் கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல் மௌனமாயிராதீரும், நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன் சொல்றாரு. ஆண்டவரே, நீர் மௌனமாயிருந்தால் செத்து போனவனுக்கு சமம் நான், எப்படி நான் ஜீவிக்க முடியும்? இந்த வார்த்தை கவனிங்கள். இப்படித்தான் தாவீது ஜெபிக்கிறார், எப்படி நான் ஜீவிக்க முடியும், எப்படி வாழ முடியும் நீங்க மௌனமாயிருந்தா? அதுக்கு தான் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். நான் மௌனமா இருந்தேன் கொஞ்ச நாள், என்னால பொறுத்து கொள்ள முடியல, என் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய உபத்திரவங்களை பொறுத்து கொள்ள முடியல, என் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசு தந்திரங்களை பொறுத்து கொள்ள முடியல. இப்ப ஆண்டவர் பொங்கி எழுந்து பேசுகிறார், அந்த சத்துருக்களை நிர்மூலமாக்குவேன் என்று சொல்லி உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகும் இயேசுவின் நாமத்தினால். இதெல்லாம் விசுவாசித்து ஆமேன் போட்டு வைத்துக் கொள்ளுங்க. இது எனக்குரியது, சந்ததிகளுக்குரியது வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா பாவ இச்சைகள், எல்லா தரித்திரத்தினுடைய ஆவிகள், பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகும், நிர்மூலமாகும், நிர்மூலமாகும். ரீஷா கல்லா கந்தரபம். நீ பயப்படாத. ஐயோ என் பிள்ளைகளுக்காக நான் எவ்வளவோ காரியங்கள் செய்கிறேனே, என் பிள்ளைகள் புரியவில்லை. அந்த புரியா தன்மை கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவிகள் என்னை கட்டப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். நீ கலங்காத. தேவன் இனி மௌனமாய் இருக்க மாட்டார். உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்வார். உனக்கு எதிராக எழும்புகிற பொறாமையின் கண்கள், எரிச்சலினுடைய ஆவிகள், எல்லா சாத்தானினுடைய ஆயுதங்கள் நிர்மூலமாகும் இயேசுவின் நாமத்தில். என கர்த்தரே சொல்லுகிறார், நான் பாழாக்குவேன் சத்துருக்களை. அப்படின்னா பிசாசினுடைய கிரியைகளை பாழாக்குவேன். இதை சொல்லும் பொழுதுங்க உண்மையிலேயே ஒரு பெரிய தரிசனம் வருது இந்த செய்தியில். என்ன அப்படின்னா, அப்படியே வானம் திறந்து பைபிள், அப்படியே பெரிய பைபிளுங்க, உலக அளவுக்கு அப்படியே அந்த அடைத்து கொண்டு கீழே இறங்கி வருவதை பார்க்குற அந்த பைபிள் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பயங்கரமான ஒரு தரிசனத்தை கொடுக்கிற ஆண்டவர் செய்தி நேரத்துல அப்படியே அந்த வேத புத்தகம் அப்படியே திறக்கப்பட்டு இறங்கி வருகிறது. என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அர்த்தம். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அர்த்தம். நீங்க நம்புங்க, இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் தம்முடைய புத்தகத்திலே உங்கள் பெயரும் என் பெயரை என் சந்ததியின் பெயரை எழுதி வைத்திருக்கிறார். அவர் கிறுக்கி போட மாட்டார். ரீஷா தலகந்தரபம்.
நீ கவலைப்படாதீங்க. உன் பிள்ளைகளுடைய காரியத்துல கர்த்தர் இருந்து அற்புதம் செய்வார். என்னென்ன காரியங்கள் பிள்ளைகளுக்காய் நீங்கள் கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறீங்களோ ஆண்டவர் உங்கள் பக்கமாய் நின்று அற்புதங்களை செய்வார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வார்த்தை, சத்துருவே உனக்கு எதிராக இன்றைக்கு நாங்கள் பேசுகிறோம் சொல்லுங்க. தரித்திரத்தை கொண்டு வருகிற, பயத்தை கொண்டு வருகிற, டிப்ரெஷனை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியோட எதிராய் நாங்கள் பேசுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். என் பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது உன்னால. நீ கலங்காதீங்க. குடும்பத்துல பிரச்சனை, அநேக குடும்பத்துல திருமணம் முடிந்து பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, டிப்ரெஷன்ல பலவீனப்பட்டு இருக்கிறாங்க, அநேக பிரச்சனை சந்திக்கிறோம். எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு மாறுகிறது. நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும், நிறைவேறும். இந்த வார்த்தை பொய் அல்ல. தேவன் தெளிவாய் பேசுகிறார். வெகு காலம் நான் மௌனமா இருந்தேன், இனி இருக்க மாட்டேன். நீ பயப்படாத பிள்ளையே, நான் இருக்க மாட்டேன். நீ அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்த, ஆனா நான் இனி இருக்க மாட்டேன். உன் சத்துருக்கள் நிர்மூலமாவார்கள், சாத்தானின் தந்திரங்கள் நிர்மூலம், குடும்பத்தை உடைக்க நினைக்கிற எல்லா வித பல்லாத அசுத்தாவிகள் நிர்மூலமாகும். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்துடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, எத்தனையோ போராட்டங்கள், எத்தனை விதமான ஆண்டவரை பாடுகளை மத்தியிலே கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலே இன்றைக்கு உம்முடைய ஆவியை பேசுகிறேன், உடைய ஜீவனை பேசுகிறேன். எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தால். விசேஷமாக சிறு பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, சந்ததிகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா தரித்திரத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.